ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு மிளகாய்த்தூள் அரைக்க தேவையான பொருள்லாம் பார்த்துடலாம். அதுக்கு பக்கெட்டில் நான் அரை கிலோ மிளகாய் வத்தல், காஞ்ச மிளகாய் வத்தல் போட்டிருக்கேன். அப்புறமா இருபத்தஞ்சி கிராம் ஜீரகம், சோம்பு இருபத்தஞ்சி கிராம் போட்டுக்கோங்க. மிளகு இருபத்தஞ்சி கிராம், எல்லாமே இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி கிராம் மூணு பொருளும், ஜீரகம், சோம்பு, மிளகு. அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். இது வந்து ஒரு நூறு கிராம் துவரம்பருப்பு போட்டிருக்கேன், கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். அப்புறமா ஒரு நூற்றி ஐம்பது கிராம் பச்சரிசி போட்டிருக்கேன். இது துவரம்பருப்பு ஐம்பது கிராம் போட்டிருக்கேன். நூற்றி ஐம்பது கிராம் பச்சரிசிக்கு நூற்றி ஐம்பது கிராம் பருப்பு போடணும். கடலைப்பருப்பு நூறும் துவரம்பருப்பு ஐம்பது கிராம் போட்டுக்குங்க. இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி கிராமாக ரெண்டு டைம் போட்டிருக்கேன். இது வந்து நூறு கிராம் மஞ்சள் போட்டிருக்கேன், முழு மஞ்சள். அப்புறமா ஒரு கிலோ தனியா. இது எல்லாமே நல்லா வெயிலில் நம்ம ரெண்டு நாளைக்கு நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம் எடுத்திருக்கேன். இப்போ மில்லில் கொடுத்து அரைக்க விட போகிறேன். மிளகாய்த்தூள் நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இந்த மாதிரி அளவுகளோடு நீங்களும் மிளகாய்த்தூள் அரைச்சி பாருங்கள். குழம்பு மிளகாய்த்தூள் மீன் குழம்பு, புளிக்குழம்பு, காரக்குழம்பு எல்லா குழம்புக்கும் இது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி மிளகாய்த்தூள் அரைச்சி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த அளவு நைஸாக அரைச்சிக்கோங்க. கலரு, வாசம், டேஸ்ட் எல்லாம் சூப்பராக இருக்கும். Thank you friends, bye.